பதினோரு மணிக்கு குடிச்சிட்டு வந்திருக்கான் சார் ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு குடிச்சிட்டு வந்திருக்கான். அப்ப என்ன லட்சணத்துல நீ எனக்கு அந்த அவன் பேரை சொல்ல வரல.
யார் சஞ்சய் ராயா?
அது நாய் நாயின்னு வருது எனக்கு, சஞ்சய் ராயின்னு வரல, சஞ்சய் நாயின்னு தான் வருது. இங்க நூத்தம்பதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை சார். நம்ம வந்து அது வந்து கண்டிப்பா ஒரு ஐம்பது பேருக்கு மேற்பட்டு இருந்தா மட்டும்தான் அது நூத்தி ஐம்பது கிராமுக்கான ஒரு ஈக்குவலிட்டியில இருக்கும். தடையை அழிக்கப்பட்டிருக்கு, அது உடைச்சிச்சு அப்படின்னாலே, அதாவது காலையில பிரச்சனை நடக்குது, அதுக்குள்ள நீ வந்து வேக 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 வேகமா எல்லாத்தையும் இடிச்சு இடிச்சு உடைச்சு கிடைக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
காவல்துறை தரப்பு வந்து குண்டர்கள் உள்ள பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
குண்டர்கள்லாம் வந்து ஸ்ட்ரைக் நடக்கும்போது தான் உள்ள போந்தாங்க. ஸ்ட்ரைக் எல்லாம் அப்புறமா தான் நடந்துச்சு. ரெண்டு மணிக்கு அந்த பொண்ணு செமினார் ஹால் போயிருக்கு அப்படின்னா இவன் நாலு மணிக்கு தான் உள்ள போயிருக்கான், நாலே முக்காக்கு வெளில வந்திருக்கான், நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல வெளில வந்திருக்கான். அப்ப இவன் தடயங்களெல்லாம் சரி செய்யறதுக்காக போனவனா, இதுக்கு முன்னாடி அப்ப யாரோ ஒருத்தர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களா, அவர்களை தப்பிக்க வைக்குவதற்காக சஞ்சய் ராய் உள்ள போனானா? எனக்கு வந்து என்ன டெஸ்ட் வேணா எடுங்க, பொலிகானிக் டெஸ்ட் எடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நான் நிரபராதி அப்படின்னு அவன் ஒரு பண்ணல அப்படின்னு சொல்லி அவன் ஒரு வார்த்தை சொல்றான் அப்படின்னா, அந்த உண்மை கண்டறியும் சோதனையில சொல்லும் போது வந்து நான் நான் போய் அந்த பொண்ணை பாக்குறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு ரத்த வெள்ளத்துலதான் இருந்தது அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இப்ப சொல்றாப்ல.
நான் அந்த கொலையை பண்ணலங்கிறான்.
இன்னைக்கு வரைக்கும் மருத்துவமனை தரப்புல இருந்து பதில் வரவே இல்லை. அவன் வந்து அந்த ஆள் வந்து டீன் வந்து அவரே ரிசைன் பண்ணிட்டாராம். எப்படி கிட்டத்தட்ட மூணு டிரான்ஸ்பர் போட்டிருக்காங்களாம், ஒரு டிரான்ஸ்பரை மூணு மணி நேரத்துல கேன்சல் பண்ணிருக்காங்க அந்த ஆளுக்கு. அந்த பொண்ணு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக செமினார் ஹாலுக்கு போன ஒரு பொண்ணு, அந்த ரெஸ்ட் அங்கேயே முடிஞ்சு போச்சு. தனக்கு ஏதாவது ஒண்ணுன்னு வரும்போது அந்த பொண்ணு கண்டிப்பா என்ன மாதிரியான விஷயங்களை வேணாலும் முன்னெடுத்து வச்சிருக்க முடியும். ஆனால் அதால தாக்க முடியாத அளவுக்கு அந்த பொண்ணு இதுவா இருக்குன்னா எனக்கு இது ஒருத்தவன் தான் அப்படின்றத ஏத்துக்கவே முடியல. இப்ப வரைக்கும் என்ன பண்ணாலும் ஏத்துக்கவே முடியல. யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷமா நம்ம எல்லாம் இருக்குமே, ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த வசதி இல்ல அந்த வசதி இல்ல, நமக்கு இது சரியில்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இது இல்லைன்னு சொல்லுமே, என்னைக்காவது நமக்கு மருத்துவம் பார்த்த அந்த மருத்துவர்கள் சாப்பிட்டாங்களா, அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்களா நமக்கு தெரிஞ்சிருக்குமா? இதுக்கு அனுதாபங்கள் தேடி பார்த்தவங்களை விட அந்த பொண்ணு எப்படி மரணம் அப்படின்னா ரேப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு உடனே அந்த ரேப் வீடியோ தேடி அசிங்கமா தேடின நாய்ங்களாலதான் மிக பெருசா அந்த பொண்ணு அதிகபட்சமா கற்பழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சோசியல் ஆக்டிவிட்டிஸ் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கு.
அதாவது இந்தியாவை உலுக்கிய ஒரு சம்பவம்னு பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் இருக்க அந்த மருத்துவர் கொலை தான். தொடர்ச்சியாக வந்து அடுத்தடுத்த ட்விஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. இப்போ கடைசியாக இருக்க இந்த சஞ்சய் ராய்ங்கிறவரை கைதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கார் வாக்குமூலத்தில் நான் அந்த கொலையே பண்ணல அப்படின்னு இருக்காரு. ஆரம்பத்தில் முடிஞ்சானே தூக்குல போடுங்கன்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து அந்த கொலையை நானே பண்ணல அப்படின்னு இருக்காரு. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாசம் முதல் வாரத்துல நமக்கு விஷயம் தெரிஞ்சது.
நடந்தது.
அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம எல்லாரும் கொண்டாடுற நாள்ல தான் நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு அவலம் நடந்திருக்குன்றதே நமக்கு தெரிஞ்சுது. ஏன்னா யூஸ்வலாவே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க நியூஸை வெளியில போறதுக்குள்ளேயே பத்து நாள் ஆயிடும். இது கொல்கத்தால இருந்து இங்க வரணும். இது எப்படி உருவாகுதுன்னா இந்த டாக்டரோட எல்லாரும் ஸ்ட்ரைக் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க பாருங்க, அந்த டேட்ல வந்து நடக்காதுன்னும் போது தான் ஏன் டாக்டருங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படின்னு மக்கள்கிட்ட போகும்போது தான் இப்படி ஒரு இன்சிடென்ட் கொல்கத்தால நடந்திருக்கு அப்படின்றதே மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்பதான் பேச ஆரம்பிக்கிறாங்க பாருங்க.
ஆமா,
ஒரு விஷயத்த இந்த உலகத்துக்கு வந்து நடந்திருக்குன்றத சொல்லணும்னா கூட இந்த உலகமே ஒண்ணு சேர்ந்து அதற்கு ஒரு விஷயத்த பண்ணாதான் ஒண்ணு நடக்கும்ன்ற மாதிரி ஆயிப்போச்சு இன்னைக்கு. அது அப்படிதான் சொசைட்டி இருக்கு,
கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த மருத்துவர்கள் போராட்டத்துக்கு அப்புறம் தான் இது வெளியிலே வருது.
வெளியே வரவே முடியுது. அந்த அப்படிதான் நம்மளோட வாழ்க்கையை வந்து சித்தரிச்சு வச்சிருக்காங்க. அவன் அவனோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்கடா, உனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும், அப்பதான் நீ பேசுவ அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அந்த பொண்ணு பத்தி அப்ப கூட பேசும்போது ஒரு முப்பத்தோரு டாக்டர், முப்பத்தோரு வயசு டாக்டர் மரணம் அப்படின்னா அது ஒரு மரணம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்புறமா அது மரணமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறமா எப்படி மரணம் அப்படின்னோடனே அந்த பொண்ணு, அந்த டாக்டர் வந்து இதுக்கு அனுதாபங்கள் தேடி பார்த்தவங்களை விட அந்த பொண்ணு எப்படி மரணம் அப்படின்னா ரேப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு உடனே அந்த ரேப் வீடியோ தேடி அசிங்கமா தேடின நாய்ங்களாலதான் மிக பெருசா அந்த பொண்ணு அதிகபட்சமா கற்பழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது நிறைய பேர் வந்து இந்த சோசியல் மீடியாலாம் போட்டதை பார்த்திருப்பீங்க. அதிகபட்ச பேர் அந்த அந்த வீடியோவை தேடி தேடி இருக்காங்க, பொண்ணோட பேர் போட்டு தேடி இருக்காங்க.
அந்த பொண்ணோட பேரை டைப் பண்ணி தேடி இருக்காங்க.
இந்த மாதிரி அதோட அந்த இந்த செக்ஷுவல் வீடியோ அப்படின்னு போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த உலகம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்றதை பார்க்கும்போது அருவெருப்பா இருந்தது. ஏன்னா இவன் இந்த சஞ்சய் ராய் இந்த இந்த மாதிரி நாய்ங்களை விட இவனுங்க தான் மிகப்பெரிய நாய்ங்களா இருக்காங்க இந்த உலகத்துல. அப்ப அப்ப எவ்வளவு பேரு தேடினவங்க.
அந்த அந்த மருத்துவரோட வீடியோ தேடினவங்க.
அப்ப யோசிச்சு பாருங்க, எத்தனை பேரு ரோட்ல போற வர பொண்ணுல இருந்து, பாக்குற பொண்ணுங்கள்ல இருந்து, வயதானவர்கள்ல இருந்து வயது குறைவானவர்கள் வரைக்கும் எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க. அந்த ஒவ்வொருத்தனும் வீடியோல தேடின ஒவ்வொருத்தனும் அவனோட புத்தியும் இதுவும் இப்படிதான் இருந்திருக்கும். அப்படிதான் இந்த கேஸை நான் முதல்ல பார்க்க ஆரம்பிச்சது. என்னடா அது இப்படி இருக்காங்கன்னா அப்ப அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான ஒரு இது நடந்திருக்கு அப்படின்றத தேட ஆரம்பிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தா அந்த டைம் அந்த அந்த பொண்ணு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக செமினார் ஹாலுக்கு போன ஒரு பொண்ணு, அந்த ரெஸ்ட் அங்கேயே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உசுரோட அந்த ரெஸ்ட் வெளில வரவே இல்லை அப்படின்னு நின்று இருக்குன்னா ஏத்துக்க முடியாத ஒண்ணு. ஆக்சுவலி
இல்லை, ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது தற்கொலை அப்படின்னு சொல்லி அந்த டீனை அந்த முதல்வரே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் காவல்துறையும் அது ஆமா தற்கொலை தான் அப்படின்னு இருக்காங்க. காவல்துறை கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா அவங்க பெற்றோர் வந்து அந்த மருத்துவரை பார்க்க விடல. அப்படிங்கும்போது இது ஆரம்பத்திலே இது வந்து திட்டமிட்டு நடந்திருக்கா எப்படி சார்?
அப்படிதானே சொல்லணும். ஒருத்தன் வந்து தான் பண்ண தப்பை மறைக்கணும்னா அவன் என்ன வேணா போவான், எந்த எக்ஸ்டென்ஷனுக்கு வேணா போவான். நீ வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபல் வந்து அவன் இதுல சம்மந்தப்பட்டிருக்கானோ இல்லையோ, ஆனா இது மூடி மறைக்க எப்ப சம்மந்தப்பட்டானோ அப்பயே அவனும் ஒரு குற்றவாளி தான். அந்த அது கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, அந்த பிரின்சிபலாக டீனாக இருந்தாலும் சரி, இல்ல சுத்தி இருக்கக்கூடிய எந்த டாக்டர்ஸா இருந்தாலும் சரி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குத்தம் உள்ளவனுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கும். நீ ஒரு பொண்ணை வந்து உன் ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு பிஜி ட்ரைனியா இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் கோல்டு மெடலிஸ்ட் வாங்குறதுக்காக தன் கனவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து உனக்காக, உன் மருத்துவமனைக்காக, அங்க இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்காக வேலை பார்த்து தொடர்ந்து அந்த விஷயத்த கொண்டு போய் நிறைய பேஷண்ட் காப்பாத்தின அந்த ஒரு பொண்ணோட உசுறு போனதை ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடியவன் தான் சொல்லணுமே இந்த உலகத்துக்கு. என்ன சொல்லணும்? இந்த பொண்ணு வந்து நார்மலா தற்கொலை பண்ணிட்டு சாகல, இந்த பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு, அது பையனோ பொண்ணு எதா இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடைசி அதிகாரம் இருக்கக்கூடிய இடம் மருத்துவமனை, அதுவும் அரசு மருத்துவமனை. அந்த அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய அவர்கள் அந்த பொண்ணு தற்கொலைன்னு ஒரு விஷயத்த சொல்ற அளவுக்கு இருக்குன்னா அப்ப உள்ளுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு பிளே நடந்திருக்குன்னு அர்த்தம். இவனுங்கெல்லாம் வந்து கூட்டு களவாணிங்க தான் இவனுங்க. ஒருத்தவன் வந்து இவன் இவன் சின்னவனா பெரியவனா இந்த உலகத்துல அப்படிலாம் கிடையவே கிடையாது. தப்பு பண்ணா எவனா இருந்தாலும் தப்பு தாண்டா பண்ண அப்படின்ற மாதிரி இந்த நம்ம இப்ப நம்ம இவங்க அரேபிய நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா போட்டு சுட்டு தள்ளுற இது வச்சிருப்பாங்க பாருங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு நம்மள நம்ம கையில முடிச்சு விட்டுரு.
பரப்பூர் போய் அறுத்துருவாங்க. அது மாதிரில தண்டனை தான் இருக்கு.
இன்னைக்கு அந்த பயம் இல்லாததுனால தான் போச்சு. இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு சார் தண்டனை வந்து கடுமையா இருக்குன்ற பயம் இருக்கு. என்ன பண்ணுவீங்க? கோர்ட்ல போடுவீங்க. என்கிட்ட பத்து லட்ச ரூபா இருந்தா நான் பத்து நாள்ல வெளில வருவேன், ஒரு கோடி ரூபா இருந்தா ஒரு நாள்ல வெளில வருவேன், என்ன என்ன பண்ண முடியும் அப்படின்ற தைரியம். நீ எவ்வளவு பெரிய தப்பு வேணா பண்ணு, எவ்வளவு பெரிய தப்பு வேணா பண்ணு, எவ்வளவு தப்பு பண்ணாலும் நான் உன்னை பாத்துக்க தயாரா இருக்கேன். இவனுக்கு பின்னாடி இருக்கானுங்களா எல்லாம் ஃபோர்ஜரி பண்ண நாய்ங்க தான். ஃபுல்லா சுத்தி பாருங்க. அவனோட அவனுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவன் வாலண்டியரிங் பண்ண இடம். பதினோரு மணிக்கு குடிச்சிட்டு வந்திருக்கான் சார் ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு குடிச்சிட்டு வந்திருக்கான். அப்ப என்ன லட்சணத்துல நீங்க சஞ்சய் ராய் அவன் அன்னைக்கு பதினோரு மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரான்.
யார் சஞ்சய் ராயா?
அவன் வந்து அவனோட நைட் டியூட்டி பாக்குறதுக்காகவோ ஏதோ சம்திங் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரான். வரும்போதே குடிச்சு தான் வந்திருக்கான். பதினோரு மணிக்கு குடிச்சிட்டு வந்திருக்கான். எப்படி வந்து அந்த குடிச்சிட்டு வரவன முதல்ல எப்படி ஹாஸ்பிட்டல் உள்ள சேர்க்குறீங்க? ஹாஸ்பிட்டல் மருத்துவம், அந்த இடத்துல மருத்துவ நோயாளிகள் வரக்கூடிய இடத்துல, எல்லா சிகிச்சை பார்க்கக்கூடிய இடத்துல, இந்த சிகிச்சை நோயாளிகளுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்காக ஒருத்தவன் குடிச்சிட்டு உள்ள வருவான். வரும்போதே அந்த நாயை அடிச்சு துரத்திருக்க கூடாது.
அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுக்கு அங்க என்ன வேலை?
இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு சேஃப் ஜோன் மாதிரி ஆகி போச்சு இன்னைக்கு. இப்ப நாங்களும் தான் வாலண்டியரிங் பண்றோம், நாங்களும் தான் அவ்வளவு சோஷியல் சர்வீஸ் பண்றோம். ஆனா எங்களை யாரும் தூக்கி வச்சு இவ்வளவு தூரம்லாம் கொடுக்கறதே இல்லை. நாங்களும் அதெல்லாம் எதிர்பார்க்கறதே இல்லை. எங்களோட நேரம் எப்ப எப்ப அந்த நோயாளிகள், இப்ப கொரோனா நேரத்துல வரும்போது நாங்க உள்ள இருந்து கொரோனாவால பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு உள்ள போய் உணவு கொடுக்கறது, கழிப்பிட வசதிக்கு வயசானவங்க கூட்டிட்டு போய் வர்றது, அவங்கள பத்திரமா அவங்கள பாத்துக்கிறது, இந்த மாதிரி இதுவை நாங்க பாத்துக்கிட்டு இருந்தோம். என்ன அது முடிஞ்ச உடனே அடுத்தடுத்து நாங்க எங்க வேலையை பார்க்க போயிடும். இதுதான் உண்மையான வாலண்டியர். தன்னார்வலர்னா அப்படிதான் இருப்பாங்க. நீ இந்த பணத்துக்கு வேலை செய்யறவனுங்க மட்டும்தான் உள்ள அப்படி நிப்பானுங்க. இன்னைக்கு நீங்க கொல்கத்தா விட்டுருங்க சார், நம்ம தமிழ்நாட்டிலேயே எத்தனை ஹாஸ்பிட்டல்ல நூறு ரூபா கொடுத்தாதான் இந்த டாக்டர் பார்க்க முடியும், இருநூறு ரூபா கொடுத்தாதான் அந்த டாக்டர் பார்க்க முடியும்னு நடந்துட்டு தான் இருக்கு.
முதல்ல நூறுரூவா கொடுத்தா அந்த ஸ்கேனுக்கே அலோவ் பண்றாங்க.
அலோவ் பண்ற அளவுக்கு அமுச்சு விட்டுறது கொடும் கேவலம் நடக்குது சார்.
இல்லைன்னா பத்தாம் தேதி வா இருபதாம் தேதி வான்னு சொல்லி அலோவ் பண்றாங்க.
இப்ப இது எங்க இது ஒருத்தன் அந்த நூறு ரூபா வாங்குறான்னா இந்த நூறு ரூபா வாங்குறது அவன் சூப்பர்வைசருக்கு தெரியாது.
கண்டிப்பா தெரியும்.
அந்த சூப்பர்வைசர் ஒரு காசு வாங்குறான்றது அங்க இருக்க மெடிக்கல் ஆபீசருக்கு தெரியாது. மெடிக்கல் ஆபீசர் ஒரு தப்பு பண்றான்றது அந்த காலேஜோட ஹாஸ்பிட்டல் டீனுக்கோ இல்லைன்னா இவங்களுக்கோ தெரியாதா என்ன? எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சு நீ அமைதியா இருக்கனா, எவன் எல்லாம் தெரிஞ்சு அமைதியா இருக்கானோ அவன் குற்றவாளி தான். அவன் தப்பு பண்றவன் தான். ஏன்னா இவன் பெரிய தப்பு பண்றான், இவன் சின்னதா தப்பு பண்றான். இவன் நூறு ரூபா நூறு ரூபான்னு நூறு பேர்கிட்ட வாங்குறான், அவன் லட்ச ரூபான்னு ஒருத்தவங்க கிட்ட வாங்குறான்னு அர்த்தம். இதே எவனா நூறு ரூபா பண்ணா நீ வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கி பாருங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு சில கலெக்டர்ஸ் எல்லாம் போனாங்கன்னா அப்படியே அடிச்சு பிடிச்சிட்டு ஓடுவாங்க. அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இன்னைக்கும் ஒரு சில அமைச்சர்களும் அப்படிதான் இருக்காங்க, ஒரு சில அதிகாரிகளும் அப்படிதான் இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளும் அப்படிதான் இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல பாருங்க, கொல்கட்டால அப்படியே நீங்க ஒரு ஒரு பக்கத்துல பாருங்களேன், காவல்துறையா இருக்கட்டும், ஒரு பக்கம் மருத்துவத்துறையா இருக்கட்டும், ரெண்டு பேர் தான் அவங்களுக்கான ஷீல்டு. இந்த ரெண்டு ஷீல்டும் என்ன பண்ணுது? சோலி முடிஞ்சிச்சு. பெத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி எப்போ ரொம்ப நேரம் கழிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த காலையில ஏழரை எட்டு மணிக்கோ சம்திங் அந்த இன்ஃபர்மேஷன் வருது, பார்க்க விடல.
மூணு மணி நேரம் கழிச்சு ஒரு ஏழரை மணிக்கு அந்த இதை பார்த்துருக்காங்க.
கேட்டா வந்து தற் ஒரு நியூஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்தே வர நியூஸ் என்ன, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் வருது.
தற்கொலை தற்கொலை.
அப்புறமா போலீஸ் தரப்புல இருந்து நான் தற்கொலைன்னு சொல்லவே இல்லை அப்படின்றீங்க. நீங்க சொல்லாம ஒரு பெத்தவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு காவல்துறை, அதாவது அந்த அந்த மாநிலத்தோட காவல்துறையை ஒரு பெத்தவங்க குறை சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கு? நீ சொன்னா வந்து உன் மேல பிரச்சனையாவும் தெரியுமா தெரியாதா? அப்படி தெரியும். இப்ப நான் இருக்கேன் சார், நான் வந்து என்னை ஒரு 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 அதிகாரி என்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா கூட எனக்கு ஒரு பயம் வரும். எங்க நான் அந்த அதிகாரியை சொல்றத உண்மைய விஷயத்த சொல்றதுக்கு எனக்கு பயம் வரும். எங்க என்னைய நாளைக்கு வந்து கார்னர் பண்ணுவாங்களோன்ற பயம் வரும். ஆனா ஒரு ஒரு மொத்த கவர்மெண்ட்டையே இப்படி சொல்லியிருக்கீங்கன்றத ஒருத்தவங்க பெத்தவங்க ஓபன் பண்றாங்கன்னா இது மூலியமா அவங்களுக்கு எவ்வளவு வேணாலும் பின்விளைவுகள் வரலாம். அப்படி தெரிஞ்சும் சொல்றாங்கன்னா அதுல எப்படி சார் பொய் இருக்கும்?
இல்ல, உண்மையை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதே காம்பவுண்டுக்குள்ளதான் ஸ்டேஷன் இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டலோட ஸ்டேஷன் இருக்கு. அப்படிங்கும்போது இது ஒட்டுமொத்தமா சேர்ந்து தான் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன்.
அதான் இடிச்சிட்டாங்களே சார், தடயமே இருக்கக்கூடாதுன்னு நடந்த இடத்தையே இடிச்சிட்டாங்களே. ஒரு இடத்துல வந்து எங்கடா EVIDENCE இருக்கு? இப்ப நான் இங்க ஒரு இடத்துல ஒன்றத்தை மிஸ் பண்ணிட்டு போயிட்டேன், ஓகேங்களா? இப்ப என் போனை எடுத்து கீழே வச்சிருக்கேன், என் ஹெட்செட் எடுத்து கீழே வச்சிருக்கேன், நான் உட்காரும்போது பர்ஸ் வந்து இதுவாகுதுன்னு நான் எடுத்து வச்சிருக்கேன், சரியா? நான் மறந்துட்டு இங்க இருந்து நான் போகலாம். நான் இப்ப இங்க இருந்து மறந்துட்டு நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நான் திருப்பி ரிட்டர்ன் வந்தா நான் எங்க தேடுவேன்? நான் எங்க வச்சனோ இல்ல எங்க இருந்ததோ அந்த தடயங்களை தேடுவேன். என்னை கண்டுபிடிக்க வரணும்னு நினைச்சாலோ இல்ல ஏதாவது ஒரு விஷயம்னாலும் அதான் பண்ண முடியும். அப்ப இங்க இருக்கக்கூடிய இடத்தையே செட்டப்பே மாத்தி அழிச்சிட்டா என்னால கண்டுபிடிக்க முடியாது. நான் வச்ச ஞாபகமே, நான் இங்கதான் வச்சேனான்னு எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுமா?
கண்டிப்பா.
நான் இங்கதான் தடையை விட்டுருப்பேன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி தடயத்தை மொத்தமா அழிச்சதுக்கு அப்புறமா தடையை அழிக்கப்பட்டிருக்கு, அது உடைச்சிச்சு அப்படின்னாலே, அதாவது காலையில பிரச்சனை நடக்குது, அதுக்குள்ள நீ வந்து வேக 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 வேகமா எல்லாத்தையும் இடிச்சு இடிச்சு உடைச்சு கிடைக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
காவல்துறை தரப்பு வந்து குண்டர்கள் உள்ள பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
குண்டர்கள்லாம் வந்து ஸ்ட்ரைக் நடக்கும்போது தான் உள்ள போந்தாங்க. ஸ்ட்ரைக் எல்லாம் அப்புறமா தான் நடந்துச்சு. இது வந்து சம்பவம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் முதல் வீக் வாக்குலயே நடந்து போச்சு. இவங்க ஸ்ட்ரைக் எல்லாம் நடக்கிற விஷயம் எல்லாம் அடுத்து ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு தான். அதுக்கு நடுவுலயே எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க உடைச்சிட்டீங்க. உடைச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க உள்ள வந்தாங்க, அவங்க உள்ள வந்தாங்க நீ கதை சொல்ற. அப்ப உடைச்சது யாரு? உள்ள வந்தவங்க யாருன்னு தேட தெரிஞ்ச உனக்கு உடைச்சது யாருன்னு கேட்கணும்ல. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் வரல.
கண்டிப்பா.
இன்னைக்கு வரைக்கும் மருத்துவமனை தரப்புல இருந்து பதில் வரவே இல்லை. அவன் வந்து அந்த ஆள் வந்து டீன் வந்து அவரே ரிசைன் பண்ணிட்டாராம். எப்படி? கிட்டத்தட்ட மூணு டிரான்ஸ்பர் போட்டிருக்காங்களாம். ஒரு டிரான்ஸ்ஃபரை மூணு மணி நேரத்துல கேன்சல் பண்ணிருக்காங்க அந்த ஆளுக்கு. இதுக்கு முன்னாடியே டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கு, டிரான்ஸ்ஃபரை மூணு மணி நேரத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் கேன்சல் பண்ற அளவுக்கு அவனுக்கு அதிகாரம் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் போட்டு டிரான்ஸ்ஃபர் போட்டு அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகுறதே கிடையாதான். ஆனா இப்ப அவர் வாலண்டியரா எனக்கு வேணான்னு சொல்லி வெளில போனவரை இதை விட சிறந்த ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், கொல்கத்தாவின் சிறந்த ஒரு ஒரு மருத்துவமனையில அவரை டீனா அப்பாயிண்ட் பண்றாங்க. இது எப்படி இருக்கு? இதை பார்க்கும்போது தெரியல. அவ்வளோ உத்தம உத்தமனா அவரு?
சந்தீப் கோஸ்.
ஆஹ் அவ்வளவு உத்தமனா அவரு? அப்படி உத்தமனா இருந்தா நான் என்ன சொல்றேன், நீ வந்து நீ ரேப் பண்ணியான்றதை நான் சொல்லப்பா, நீ வந்து தப்பு பண்ணியான்றதை சொல்ல. ஆனால் உன் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அதற்கு நீதான் காரணம். தலைவன்றவன் யாரு? கீழே அடியில இருக்கக்கூடியவனோட நடக்கக்கூடிய சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அதையும் சரி செய்பவனா இருக்கவன் தான் தலைவனா இருக்கணும். நீ மனு ஓடி போயிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் போய் உட்காரத்துக்கு எதுக்கு தலைவனா இருக்க?
இல்ல இல்ல சார், எனக்கு இன்னொரு கோணத்திலையும் பார்க்கப்படுது. என்னன்னா, அந்த பொண்ணு மேல காம வெறியில வந்து இந்த எச்சையை பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. இது வேற ஏதோ மோட்டிவ் இருக்க மாதிரி தோணுது.
நம்ம அதை புரிஞ்சுக்கவே முடியலையே சார். நீங்க அந்த
இல்ல ஒண்ணு இல்லப்பா, அந்த பொண்ணு மேல ஆசை இருந்துச்சுன்னா அது வேற மாதிரி நடந்திருக்கலாம்.
அதான் நீங்க சொல்றது கரெக்ட். இப்ப நீங்க அந்த பொண்ணோட பிறப்புறுப்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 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 ரிப்போர்ட், ஃபைனலான அந்த ரிப்போர்ட் வந்து இப்பதான் லாஸ்ட் வீக் தான் ரிலீஸே பண்றாங்க. அங்க மட்டும் சேதாரம் கிடையாது, கை காலு அந்த உடம்பு அதோட இந்த முதுகு தண்டம் அந்த இது எல்லாம் உடஞ்சிருக்கு, வாய் கிழிஞ்சிருக்கு, எல்லாமே பண்ணி இதுவாயிருக்குன்னா இது எப்படின்னா மிருக இது சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு சித்திரவாதைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த சைக்கோ கில்லர்ஸ் மாதிரி ஒரு சில நம்ம படங்கள்லாம் பாத்தீங்கன்னா வேணுமிட்டே ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி பண்ணி அதை பார்த்து ரசிக்கிறது ஒண்ணு இருக்குல்ல, கத்துறது கதறதை பார்த்து ரசிக்க, அந்த மாதிரி ஒரு ஒரு மிருக வேட்டை மாதிரி தெரியுது.
வேட்டையாடுற மாதிரி
ஆனா இந்த மிருக வேட்டையை ஒருத்தர் பண்ணியிருப்பான்றதான் என்னால நம்ப முடியல. ஏன்னா ஒருத்தரா இருக்கும் போது இன்னொருத்தரால ஆப்போனன்ட் பண்ண முடியும், ஓரளவுக்காவது தடுக்க முடியும், ஓரளவுக்காவது எஸ்கேப் ஆக முடியும். ஏன் கையில கிடைச்சதுன்னா எதையாவது ஒரு பொருளை எடுத்து அடிக்கிறதுக்கு எவ்வளவு நாளா இருக்க போகுது. அப்படி அடிச்சிருந்தா அவனுக்கு ஒரு காயமாவது இருந்திருக்கும். ஆனா அந்த அந்த சஞ்சய் ராய், அந்த எனக்கு அந்த அவன் பேரை சொல்ல வரல, அது நாய் நாயின்னு வருது எனக்கு, சஞ்சய் ராய்ன்னு வரல, சஞ்சய் நாயின்னு தான் வருது.
சஞ்சய் ராய்
பட் இது ஒரு வியூவர்ஸ் பார்க்கக்கூடியது, சின்ன குழந்தைகள் பார்க்கறதுனால நம்ம கொஞ்சம் அதான் இது பார்த்துக்க வேண்டியதா இருக்கு. அவனை ஒரு காயம் கூட இல்லாம தான் இருக்கு சார் வெளில. அப்ப அந்த பொண்ணால தாக்க முடியாத அளவுக்கு அந்த பொண்ணு இதுவா இருந்திருக்கு, கிடையவே கிடையாது. தனக்கு ஏதாவது ஒண்ணுன்னு வரும்போது அந்த பொண்ணு கண்டிப்பா என்ன மாதிரியான விஷயங்களை வேணாலும் முன்னெடுத்து வச்சிருக்க முடியும். ஆனால் அதால தாக்க முடியாத அளவுக்கு அந்த பொண்ணு இதுவா இருக்குன்னா எனக்கு இது ஒருத்தவன் தான் அப்படின்றத ஏத்துக்கவே முடியல. இப்ப வரைக்கும் என்ன பண்ணாலும் ஏத்துக்கவே முடியல.
இல்ல, ஒரு நூத்தம்பது எம்எல் ஒரு விந்தணு வந்து ஒரு பெண்ணோட பிறப்புறுப்புல இருக்குனாவே நம்ம யோசிக்க முடியாதானே.
இது அவங்க டாக்டர் சைட்ல சொல்றது என்னன்னா சார், இது வந்து இப்ப இந்த அந்த அது வந்து அந்த அந்த திரவம்னு சொல்றாங்க. அதாவது ரிப்போர்ட்ல படி திரவம்னு சொல்றாங்க. அந்த திரவம் வந்து விந்தணு திரவம் தானா இல்ல எப்படின்றது எதுவுமே இன்னும் அதை வந்து அவங்க அபிஷியலா சொல்லலை. அதனால நம்ம அதை பேச முடியாது, பண்ண முடியல.
அந்த உண்மையை மறைக்கிறது கூட அது பல இதை கலந்துருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஏன்னா நீங்க நூத்தி ஐம்பது கிராம் அப்படின்றது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. ஏன்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேல இன்வால்வ் ஆயிருக்கணும். ஐம்பது பேருக்கு மேல இன்வால்வ் இருக்க அளவுக்கு அந்த இடத்துல வந்து நமக்கான தடயங்கள் பெருசா தெரியல. பட் ஏன்னா நீங்க நூத்தி ஐம்பதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை சார். நம்ம வந்து அது வந்து கண்டிப்பா ஒரு ஐம்பது பேருக்கு மேற்பட்டு இருந்தா மட்டும்தான் அது நூத்தி ஐம்பது கிராமுக்கான ஒரு ஈக்குவலிட்டியில இருக்கும். அதுல நம்மளால கரெக்டா சொல்ல முடியல. பட் ஆனா ஏதோ ஒரு விஷயத்துக்கு நடந்து இந்த அளவுக்கு அந்த பொண்ணோட சேதாரத்தை பார்க்கும்போது, இந்த அளவுக்கு அந்த பொண்ணோட வலியை அனுபவிச்சிருக்கும் போது அது ஒருத்தரா இருக்கணும்ன்றதுலயும் கொஞ்சம் கூட இதுவே கிடையாது. ஒரு தரப்புல இப்ப இன்னைக்கு நேத்திக்கு நியூசஸ்ல பார்க்கும்போது அந்த உண்மை கண்டறியும் சோதனையில சொல்லும் போது வந்து நான் நான் போய் அந்த பொண்ணை பாக்குறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு ரத்த வெள்ளத்துலதான் இருந்தது அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இப்ப சொல்றாப்புல மாதிரின்னு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த பொண்ணு வர்றதுக்கு முன்னாடியே நடந்திருக்குன்னா அப்ப அதுக்கு முன்னாடி இதுல இன்வால்வ் ஆனவங்க யாரு? ரெண்டு மணிக்கு அந்த பொண்ணு செமினார் ஹால் போயிருக்கு அப்படின்னா இவன் நாலு மணிக்கு தான் உள்ள போயிருக்கான், நாலே முக்காக்கு வெளில வந்திருக்கான், நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல வெளில வந்திருக்கான். அப்ப இவன் தடயங்களெல்லாம் சரி செய்யறதுக்காக போனவனா, இதுக்கு முன்னாடி அப்ப யாரோ ஒருத்தர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களா, அவர்களை தப்பிக்க வைக்குவதற்காக சஞ்சய் ராய் உள்ள போனானா? ஏன்னா இவனோட இன்வெஸ்டிகேஷன் அன்னைக்கு நடக்கும்போது அவன் சரக்கு அடிச்சிருக்கான், ட்ரிங்கிங்ல இருக்கான், அவன் நிதானத்துல இல்ல.
ஆமா,
அப்ப அதை ஒரு காரணமாக சொல்லி நேத்திக்கு அவன் சொல்லும் போது எனக்கு வந்து என்ன டெஸ்ட் வேணா எடுங்க, பொலிகானிக் டெஸ்ட் எடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நான் நிரபராதி அப்படின்னு அவன் ஒரு பண்ணல அப்படின்னு சொல்லி அவன் ஒரு வார்த்தை சொல்றான் அப்படின்னா அப்ப எங்க எந்த விஷயம் நடந்திருக்குன்றதை நம்மளால
நான் அந்த கொலையை பண்ணலங்கிறான். இல்ல போன வாரம் முடிஞ்சா நீ தூக்குல போடுங்கன்னு சொன்னவன் இன்னைக்கு வந்து நான் நிரபராதி, நான் அந்த கொலையை பண்ணலன்னு சொல்றதுல நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அப்ப அதுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க உள்ள ஈடுபட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவன் என்ன நினைப்பானா, இப்ப இந்த பத்து நாள்ல இருக்குல்ல, இவன் இது யூஸ்வலா ஒரு மர்டர் கேஸ் நடக்குது, ஒரு ஒரு ரேப் கேஸ் நடக்குது அப்படின்னா ஓகே நடந்துச்சு, ஜெயில போட்டாங்க, முடிஞ்சுது அப்படின்னு இருக்கும். ஆனா இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா மொத்த இந்தியாவுக்குமான ஒரு அடுத்த நிர்பயாக்கு பேரு வந்து இந்த இந்த இடத்துல இருக்கு. அதுவும் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கே இந்த மாதிரி ஒரு அவலம்னா ஒவ்வொரு மருத்துவருக்கும் எப்படி சார் மென்டாலிட்டி இருக்கும்? இப்ப நான் ஒரு டாக்டரா இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இப்ப நான் ஒரு சோசியல் ஒர்க்கரா சமூகத்திற்காக செய்யும் போது சமூகத்திற்காக நான் யாருக்கு செய்யறேனோ அவங்க எனக்காக ஏத்துக்கலன்னும் போது எனக்கே மன கஷ்டம் அப்படி இருக்கும்போது எனக்கான மொத்த பணி சுமையையும், அதுவும் குறிப்பா யங் ஜென்ரேஷன் டாக்டர்ஸ், இன்னைக்கு டெடிக்கேட்டட் டாக்டர்ஸ்னா இந்த உலகத்துல இருக்கவங்க யங் ஜென்ரேஷன் டாக்டர்ஸ் தான் சார். படிச்சு முடிச்சுட்டு வர்றதுல இருந்து ஒரு நாற்பது வயசு ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து சம்பாதிக்கணுன்ற மைண்ட் செட்ல எல்லாம் வரவே மாட்டாங்க. இவ்வளவு சம்பாதிக்கணும், எவ்வளவு பேஷண்ட்டுக்கு நம்ம உதவி பண்ண முடியும், எவ்வளவு பேருக்கு நம்ம சர்வீஸ் பண்ண முடியும் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. அதுவும் இன்னைக்கு நீங்க எந்த ஹாஸ்பிட்டல் வேணா பாருங்களேன், அதிகமா சிரிச்சு கேரோட பாக்குறவங்க யங் ஜென்ரேஷன் டாக்டர்ஸ் அதிகமா இருப்பாங்க.
கண்டிப்பா,
அப்ப அவர்கள் மனது ஃபுல்லாவே யாரோ ஒருத்தவங்களோட வாழ்க்கை வழி தெரியும்
ஏன்னா அவங்களுக்கான வழி தெரியும் சார். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ அவ்வளோ சீக்கிரம் டாக்டர் ஆக முடியாது.
முடியாது. அப்ப அதெல்லாம் தாண்டி அந்த பிரச்சனையை தாண்டி உள்ள வந்து இன்னைக்கு வேலைகள் பார்த்து கொண்டு இன்னைக்கு நான் வந்து படிச்சுக்கிட்டும் இருந்துகிட்டு பிஜியும் நான் பண்ண, ஏன் நீ பிஜி பண்ணணும், நீ வெறும் எம்பிபிஎஸ் முடிச்சிட்ட, நீ அப்படியே கூட இருந்திருக்கலாம், ஆனா நீ ஏன் பிஜி ட்ரைனிங் ஆகணும்னு நினைக்கிற? நீ ஒரு சீனியர் பர்சனா வந்து இந்த உலகத்துக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டியில யாராவது ஒருத்தவங்களுக்கு இலவச வைத்தியங்களை உருவாக்கக்கூடிய ஒருத்தரா மனிதராக உருவாகணும் தான் அந்த பொண்ணு வந்து கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி ஒரு கோணங்கள்ல தானே இந்த உலகம் ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய பல மருத்துவர்கள் உருவாகி இருப்பாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க மைண்டுக்குள்ள என்ன ஓடி இருக்கும், இந்த பொண்ணுக்கே எதுவுமே செய்ய முடியலன்னா அப்ப என் நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
பேர்பட்ட நிலைமானா நமக்கெல்லாம்
இத்தனை வருஷமா நம்ம எல்லாம் இருக்குமே, ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த வசதி இல்ல அந்த வசதி இல்ல, நமக்கு இது சரியில்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இது இல்லைன்னு சொல்லுமே, என்னைக்காவது நமக்கு மருத்துவம் பார்த்த அந்த மருத்துவர்கள் சாப்பிட்டாங்களா, அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்களா நமக்கு தெரிஞ்சிருக்குமா? இந்த நியூஸுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு எந்த ஒரு மருத்துவமனையிலும் மருத்துவர்கள் ஓய்வு எடுப்பதற்கான ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லாத ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ்ல என்ன பண்ணுவாங்க ஒரு மருத்துவர்கள்? நீ வீட்டுக்கு போறோம், நீ எப்படி தெரியுமா, நீங்க ரெண்டு தரப்பு தான் சார், நல்லா பாத்துக்கோங்க, ரெண்டே தரப்பு தான். மக்களுக்கு சேவை செய்யறவன், தனக்குன்னு சேவை செய்யறவன். தனக்குன்னு சேவை செய்யறவன் என்ன பண்ணுவான், காலைல ஒன்பது மணிக்கு வருவான், மூணு மணிக்கு ஷிஃப்ட் முடியுதா, ஆறு மணிக்கு ஷிஃப்ட் முடிஞ்சுதா, ஓகே நான் பார்த்தேன், இதான் ரிப்போர்ட், இத்தனை பேஷண்ட்டை பார்த்தேன் முடிச்சேன்னு சொல்லிட்டு ஆறு மணி அடிச்சு அடுத்த செகண்ட்ல கிளம்பி இன்னொரு கிளினிக்ல போயிட்டு வேலையை துவங்கிட்டு நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து ஃபேமிலி, ஒய்ஃபு, குட்டி குழந்தைங்களோட சேர்ந்து அவங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு திருப்பி அடுத்த நாள் காலைல ஒன்பது மணிக்கு. இதுதான் தன தனிப்பட்ட வாழ்க்கை. இங்க பாக்குற பல டாக்டர்ஸ்ல எவ்வளவு பேருக்கு அது உரைக்கும். இது ஒரு பக்கம். இந்த பக்கம் ஒரு டாக்டர் இருக்காங்களே, இவங்க தான் தெய்வம் மாதிரி கும்பிட வேண்டியவங்க. யார் தெரியுமா? என் ஷிஃப்ட் ஹவர்ஸ் எட்டு மணி நேரம் தான், ஆனா எண்பது மணி நேரம் என் வாழ்க்கை இதுக்கே டெடிகேட் பண்ணாலும் சரி, நான் என்னால அந்த எண்பது மணி நேரத்துல ஒரு எட்டு உசுறு காப்பாற்ற முடிஞ்சதுதான். இன்னைக்கு வந்து அரசு மருத்துவமனைக்கு வரவங்க யாரும் வந்து நல்லா கோடீஸ்வரனா வீட்டுல வந்து படுத்து புழங்கிட்டு வரவங்க இல்லை சார். ஏழு நாளுமே வேலைக்கு செஞ்சுக்கிட்டு, வாரத்துல ஆறு நாள் வேலைக்கு போயிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு நாளும் ஏதோ ஒரு பார்ட் டைம்ல வேலையை பார்த்துக்கிட்டு அதுல கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு மணி நேரம் விட்டு அவனுக்கு ஐம்பது ரூபா போயிடும். ஒரு நாளோட சம்பளம் அவனுக்கு நானூறு ரூபாய் இருக்கும். அதுல ஐம்பது ரூபாவோ அந்த நூறு ரூபாவை எப்படியாவது பர்மிஷன் கேட்டு அந்த நூறு ரூபாய்க்கு அவன் பத்து நாள் யோசிப்பான், எப்படா நான் அந்த டைம் கொடுக்கணும்னு ஒதுக்கி அரசு மருத்துவமனைக்கு போய், ஏன்னா பிரைவேட்ல போனா இங்கேயும் நூறு ரூபா போகுது, கிளினிக்கும் எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் போகுதுன்னு சொல்லி அரசு மருத்துவமனைக்கு போய் உட்காந்து அந்த ஏக்கத்தோட அந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு அடுத்த ஆறு வருஷம் ஓடணுன்றதுக்காக வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஓடுறவன் தான் உண்மையான மனுஷன், கஷ்டப்படுற மனுஷன். அப்பேற்பட்ட கஷ்டப்பட்ட மனுஷனுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியதான் இந்த உண்மையான டாக்டர். அந்த மாதிரிதான் இந்த கொல்கத்தால இருந்த அந்த டாக்டரும் முப்பத்தி ஆறு மணி நேரம் தன்னுடைய பணியை கொடுக்குறாங்க. பதினோரு மணிக்கு அவங்க அம்மா கிட்ட பேசுறாங்க, சார் என்னம்மா சாப்பிட்டியா, நான் எப்படிம்மா இருக்கேன், நீ சாப்பிட்டியாமா, சந்தோஷமா சொல்றாங்க, நான் நல்லா இருக்கேம்மா, டயர்ட்லாம் இல்லை, நல்லா பாத்துக்கிறாங்க, நல்லா இருக்கேன்னு யார் அவங்க அம்மா கிட்ட இந்த டாக்டர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட அந்த டாக்டர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு பதினொன்றரை மணிக்கு அப்புறம் டியூட்டி எல்லாம் முடிச்சு ஒன்றரை மணிக்கு போய் ரெண்டு மணிக்கு அந்த செமினார் ஹாலுக்குள்ள போய் எதுக்கு போறாங்க, எங்கேயுமே தங்க வசதி கிடையாது, அட்லீஸ்ட் எங்கேயாவது இருக்குன்னு கிடைச்ச போர்வையை போட்டு போத்திக்கிட்டு நல்லா படுத்து தூங்கலாம்.
டெஸ்ட் எடுக்கலாம்.
எதுக்கு? இது ஏன் மருத்துவமனை, இது இங்க இடம், இது ஏன் கோவில், ஏன் வீடு மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல்ல நினைச்சு அவங்க சந்தோஷமா அந்த இடத்துல போய் அந்த ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போறாங்க. போய் அந்த இடத்துல போயிட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு வெளியில வர காலையில ஏஞ்சி வீட்டுக்கு போலாமோ அல்லது அடுத்த பேஷண்ட்டை பார்க்கலாமோன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களே பேஷண்ட் ஆயிருப்பாங்களான்னு நினைச்சிருப்பாங்களா? இந்த ஒரு இன்சிடென்ட்டை இந்த சொசைட்டில நடந்திருக்குன்னா இத இன்னமும் பார்த்துக்கிட்டு வெறும் வேடிக்கையா மட்டும் பார்த்தோன்னா நாளைக்கு இது எனக்கும் நடக்கும், பாக்குறவங்களுக்கும் நடக்கும்.
கண்டிப்பா.
குரல் கொடுக்காம இருக்க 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 உன் குரவலையை ஒருத்தவன் கடிச்சுக்கிட்டே இருப்பான். கேள்வி கேட்காம இருக்க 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 ஒருத்தவன் கடிச்சுக்கிட்டே இருப்பான். உன் உரிமையா அரசு மருத்துவமனையில இந்த இடம் குப்பையாக இருந்ததுன்னா அதை கேட்கறது உன் உரிமை. ஏன்னா அதற்கான வரிகளைத்தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இன்க்ளூடிங் என்னையும் உட்பட நான் கவர்மெண்ட்டுக்கு அரசாங்கத்துக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த பணத்தை வச்சுதான் நீங்க வந்து டாக்டர் ஆகுறீங்க. நீங்க அப்படியே பாருங்க சார், ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனா சிரிச்ச முகத்தோட பேசக்கூடிய அந்த விஷயங்கள்ல இந்த இடத்த செத்தே போச்சு சார். இன்னைக்கு பல ஹாஸ்பிட்டல்ல நர்சஸ் தான் டாக்டர் ஆயிட்டாங்க. கேர் தேவைப்படுது சார், சந்தோஷம் தேவைப்படுது. இன்னைக்கு மருத்துவத்துல என்ன தேவைப்படுதுன்னா மனுஷனுக்கு ஒரு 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 எனக்கு வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்குதோ இல்லையோ, ஆறுதலா வார்த்தைகள் பேசுறதுக்கு ஒரு ரெண்டு மனிதர் இருப்பானான்னு தேவைப்படுது. அந்த மருத்துவத்தை சுத்தி இருக்கக்கூடிய இடத்துல அவன் யார் மூஞ்சுமே தெரியல.
கண்டிப்பா.
இருபத்தி நாலு மணி நேரம் படுத்த படுக்கையில பெட்ல இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கு அந்த ஒரு மணி ஒரு நிமிஷம் வந்துட்டு போற அந்த டாக்டர் தான் பெரிய கடவுள். அவர் அவங்க கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்க பேசும்போது எப்படி பேசுறாங்கன்றத வச்சுதான் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் அவன் ஸ்ட்ரெஸ்ஸோட தூங்குறானா அல்லது சந்தோஷமா இருக்கானா.
அந்த ஒரு வார்த்தை தானே, பயப்படாதீங்க சரியாயிரும்.
அப்பேற்பட்ட அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை கொடுக்கக்கூடிய டாக்டர் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் அவ்வளோ பேர் இருக்கீங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் தவறான பாதையில போறவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல செத்துருச்சு, அதுக்கப்புறம் செத்த பணத்துல ரேப் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ வந்து அப்படி கிடையாது, உயிரோட வச்சே ரேப் பண்ணிருக்காங்க, உயிரோட வச்சே கொன்றுருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த இடத்த நம்மளால நீங்க ஒரு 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 உண்மையான மனிதனா, சமூகத்தின் மேல அக்கறை கொண்ட எந்த மனிதனாலையும் அதை சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. அங்க நடந்திருக்க இன்சிடென்ட்டை சிந்திச்சு கூட பார்த்துக்க முடியாது. ஏன்னா அதான் சொல்றேன் இல்லையா, அந்த அந்த பெண்ணோட பிறப்புறுப்பு மொத்தமா இது பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது செதஞ்சிருக்கு அப்படின்றதும், அவனோட அவ அது அது அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தேவையான கைகள், கால்கள், இடுப்பு, முதுகு, ஓடுறதுக்கு தேவையான எல்லா இடமும் அதுவும் செதஞ்சிருக்கு.
செதஞ்சிருக்கு.
அப்படின்னா இந்த இடத்த வந்து அதான் சொல்றேன், யூகிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கும். இதுக்கான வெளிச்சம் நாம எல்லாரும் இப்ப நம்பிட்டு இருக்கக்கூடிய சிபிஐ அதிகாரிகளால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது அந்த ஊர்ல சொல்லாங்க, சீஃப் மினிஸ்டரோட இதுபடி இந்த ஊர்ல சிபிஐயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சிபிஐ வந்து என்கொயரி பண்ணுங்கன்னு இன்வைட் பண்ற அளவுக்கு நடந்திருக்குன்னு விஷயம். அதாவது என் மாநிலத்துல சிபிஐ ஒருத்தர் கூட உள்ள வர்றதுக்கு அலோடே கிடையாதுன்றத சும்மா கம்பீரமா பேசின அதே முதலமைச்சரோட அதே மாநிலத்துல அதே முதலமைச்சர் சிபிஐ வந்து இதை என்கொயரி பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு போயிருக்குன்னா அப்ப இதோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை யோசிச்சு பார்ப்போம்.
கண்டிப்பா உங்களுடைய பல நிகழ்வுகளை எங்கூட பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.
Thank you.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.